முதன்மை அளவை அதே போல் துணைநிலை அளவை அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது முதன்மை அளவை அப்படின்னா புதுசாக ஒரு நிலத்தை சர்வே செய்து சிட்டா, பதிவேடுகள் இவைகளெல்லாம் தயாரிப்பதற்குத்தான் வந்து முதன்மை அளவை அப்படின்னு பெயர். அதே போல் துணைநிலை அளவை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நிலத்தோட எல்லையை மாற்றாமல் அந்த அமைப்பை வந்து அப்படியே வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சர்வே புலத்தினுள் அந்த பிரிக்கப்பட வேண்டிய புதிய உட்பிரிவுகளை அளப்பது. அதே போல் ஒன்று சேரக்கூடிய உட்பிரிவுகளை ஒன்று சேர்த்து அளப்பது. அதே போல் அந்த உட்பிரிவுகளின் பதிவை இப்போ வந்து அந்த நிலத்துக்கு உரிமையாளர் யார் அப்படின்னு பார்த்து அந்த உரிமையாளர்களின் பெயரில் மாற்றம் செய்வது. அதே போல் காணாமல் போன கற்களை புதுப்பித்தல். அதே போல் புதிய விளக்கினை அமைப்பது, அதாவது புதிய விளக்குகளை அமைப்பது. இந்த மாதிரியான பணிகளை செய்வதற்கு பெயர் தான் வந்து துணைநிலை அளவை அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு வந்து புதுசாக எஃப்எம்பி கிராமப்படம், ஆ பதிவேடு இது எதுவுமே வந்து தயார் செய்யப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் அந்த கிராம வரைபடம் எஃப்எம்பியில் இருக்கிற வீடு, கிணறு இவைகள் எதுவும் வந்து தற்சமயம் இல்லை அப்படின்னா அவைகளை வந்து அந்த எஃப்எம்பியிலிருந்து நீக்க வேண்டும். அதே போல் பாய்ச்சல் ஆதாரமுள்ள வாய்க்கால், அதே போல் நடைபாதைகள் இவைகள் வந்து இல்லை அப்படின்னா மேல் அதிகாரிகளோட ஆர்டர் பெற்று அந்த நிலத்தை வந்து நீக்க வேண்டும். அதே போல் ஏற்கனவே சர்வே செய்யப்பட்டு முப்பது வருடங்களுக்கு மேலே, அதாவது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் கற்களுக்கு குறைவாக, அதே போல் அந்த கற்கள் காணாமல் போய் இருந்தாலும் அந்த இடத்தையும் வந்து நில அளவை செய்ய வேண்டும். இந்த மாதிரி நில அளவை செய்வதற்கு பெயர் தான் வந்து துணை நிலை அளவை அப்படின்னு சொல்லப்படுது.